Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ தான். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் சொல்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். அது என்ன அப்படின்னா, ஒன்று கருமுட்டையோட குவாலிட்டி சரியில்லை, இல்லைனா எனக்கு கருமுட்டையே ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னோடய ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால என்னால் இனிமேல் கன்சீவே ஆக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, என்னை ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, இல்லைனா எனக்கு வந்து டோனார் எக்கு மூலமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் வந்து நிறைய இருக்குது. எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, இதற்காக வந்து நம்ம லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தால் நம்மளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது, நம்ம கருமுட்டையோட குவாலிட்டியும் அதிகப்படுத்தி அதே சமயத்தில் ஏஎம்ஹெச் லெவல் குறையாமல் நமக்கு கருமுட்டை ரிசர்வில், அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஏஎம்ஹெச்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பெண்ணுமே பிறக்கும்போது லட்சக்கணக்கான கருமுட்டைகளோட பிறக்கிறோம். ஒரு கூடையில் ஒரு நூறு ஆப்பிள் இருக்கிற மாதிரி எக்ஸா நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம டெய்லி ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே அதுலேருந்து ஒரு ஒரு ஆப்பிளாக எடுத்து சாப்பிட சாப்பிட நமக்கு அந்த ஆப்பிளோட எண்ணிக்கை குறையும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதவிடாய் ஆக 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 ஏஜ் ஆக ஆக நமக்கு வந்து அந்த கருமுட்டையோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதனால நமக்கு கர்ப்பமாகிற வாய்ப்பும் குறையும். ஸோ அந்த வாய்ப்பை நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சில பேர் வந்து அடைஞ்சிடுறாங்க. அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனையே. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ண ஆரம்பித்து கொஞ்சம் வருஷத்துலேயே அவங்களோட ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப கம்மியாயிருது, உங்களுக்கு கருமுட்டை வந்து உங்களுக்கு கையிருப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, அப் அதனால நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பக்கம் போங்க, இல்லை டோனார் எக் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே வந்து நம்ம சரி பண்ணாமல் சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். நம்ம கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், உங்களுக்கு ஏஎம்ஹெச் லெவல் வந்து எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு கருமுட்டை நம்மக்கிட்ட இருந்தால் கூட அந்த ஒரு கருமுட்டை நல்லா இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருமுட்டையோட குவாலிட்டியை கெடுக்கிறது, அதே சமயத்தில் இந்த மாதிரி ஏஎம்ஹெச் லெவலில் குறைய வைக்கிறதுக்கு நம்ம நம்மளையே அறியாமல் பண்ணக்கூடிய சில மிஸ்டேக்ஸ் தான் காரணம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் என்னென்ன நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை எதெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம உடம்புல சன்லைட்டே படாதது. முன்னாடி இருக்க காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி கிடையாது, ஃபேன் கூட கிடையாது. அதே மாதிரி எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க, டிவி கிடையாது, எது செல்ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ அவங்க வந்து வெளியில் சன்லைட்டில் அவங்களோட வேலைகளை ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்து அஞ்சாறு குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த விட்டமின் டி அப்படிங்கிற டெஃபிஷியன்சி அவங்களுக்கு இருக்காது. நான் ஏன் விட்டமின் டி இவ்வளோ முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விட்டமின் டிக்கும் உங்களோட இன்ஃபர்டிலிட்டிக்கும் கருமுட்டையோட ஏஎம்ஹெச் லெவல், அதாவது கருமுட்டையோட ரிசர்வுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முக்கால்வாசி பேருக்கு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சியும் இருக்குது. ஸோ விட்டமின் டி வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட கருமுட்டையும் நல்லாயிருக்கும். அது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே ஏசி ரூமில் இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, இந்த மாதிரி அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நமக்கு வெயிலில் செய்யக்கூடிய வேலைகள் இல்லைன்னா கூட நம்ம வந்து டெய்லி நாம் ஆல்ரெடி வந்து விட்டமின் டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். காலையில் கொஞ்சம் வெயில் உரைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ten to fifteen minutes daily வந்து ஆயில் கொஞ்சம் எங்கெங்கே ஏரியாலாம், அதாவது உடம்புல உங்களுக்கு எந்தெந்த இடம்லாம் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெயிலில் இருந்தீங்க அப்படின்னா விட்டமின் டியை நீங்கள் ரொம்ப நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்னுமே இந்த விட்டமின் டிக்கு வந்து வேறு என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும், விட்டமின் டி வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இன்னுமே அந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் நீங்கள் சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு விட்டமின் டி எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. அடுத்து வந்து நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பெஸ்டிசைட்ஸ், அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறது, பெஸ்டிசைட்ஸ் அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து சம்மந்தப்பட்ட உணவுகளையோ அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் பயன்படுத்தக்கூடிய உணவுகளையோ இல்லை பொருட்களையோ நீங்கள் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் வச்சு தண்ணி குடிக்கிறதை அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு சில்வர் பாட்டிலாக யூஸ் பண்ணுறது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்களை பயன்படுத்துறது. வீட்டில் வந்து நீங்கள் ஒரு காய்கறியை ஸ்டோர் பண்ணுறீங்க இல்லை ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கையோ ஒரு டப்பர் வேறையோ பயன்படுத்தாமல் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துறது. அதே மாதிரி நீங்கள் குக் பண்ணுறதுக்கோ இல்லை சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்ற லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறத அவாய்ட் பண்ணணும். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் இதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாமே நம்ம பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகளே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணுறது, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறது, வேறு என்னென்ன பொருட்கள்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அன்வான்டாக யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையுமே கவனித்து நீங்கள் மாற்றுங்க. அதுக்கப்புறமா மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற பேரில் கெமிக்கல்ஸ் நிறைஞ்ச சானிட்டரி நாப்கின்ஸை வந்து யூஸ் பண்ணுறோம் பீரியட்ஸ் டைமில். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆர்கானிக் பேட்ஸை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட கருமுட்டைகள் நிச்சயமாக பாதுகாக்கப்படும், நம்மளோட கர்ப்பப்பை வந்து நிச்சயமாக பாதுகாக்கப்படும். இதனால நமக்கு பெண்களுக்கு வரக்கூடிய இந்த ஃபைப்ராய்ட்ஸ், நீர்க்கட்டிகள், அப்புறமா அடினோமயோசிஸ், அப்புறமா வந்து எண்டோமெட்ரியோசிஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து தவிர்க்கப்படும். நம்ம சேனல்லே கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆர்கானிக் நாப்கின்ஸ் வந்து வீட்டிலே, அதாவது செல்ஃபாக வந்து பண்ணி சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஹெர்பல் நாப்கின்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அவங்களோட அட்ரஸ் இதெல்லாம் கூட கொடுத்துருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோவோட லிங்கையும் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்து அதை பார்த்து தெரிஞ்சு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து அவங்களுமே நிறைய பேர் சொன்னாங்க, அதில் யூஸ் பண்ணுற அந்த ஹெர்பல்ஸ், அந்த மாதிரி ஆர்கானிக் காட்டன் இது எல்லாமே வந்து யூஸ் பண்ண பிறகு நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு இந் இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்களோட மாதவிடாய் சுழற்சியில் நம்ம பயன்படுத்துகிற அந்த நாப்கின்ஸும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அதை நம்ம வந்து அசால்ட்டாக எல்லாரும் தானே அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நமக்கு மட்டும் என்ன அப்படின்னு நினைக்காம முடிஞ்ச வரைக்கும் அதையும் கொஞ்சம் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி உங்களோட கருமுட்டைகள் பாதுகாக்கப்படும், உங்களோட ஏஎம்ஹெச் லெவல் குறையாது, உருவாகிற கருமுட்டை வந்து ஆரோக்கியமானதும் நல்ல குவாலிட்டியானதாகவும் இருக்கும். ஸோ இதனால உங்களால் ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்கவும் முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கருமுட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் எவ்வளோ வருஷம் குழந்தைக்காக ட்ரை பண்ணாலுமே உங்களால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். அதே மாதிரி ஏற்கனவே கருமுட்டை எண்ணிக்கை குறைவாக இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான கருமுட்டை வரும். அதனால நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த தவறுகளை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே திருத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களாலையும் சீக்கிரமாக நல்லபடியாக கருத்தரிக்க முடியும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.